இது வந்து வாட்டர் ஸ்ப்ரே கன்னுங்க. மேனுவலா யூஸ் பண்றது. நம்ம ஆர்டினரி வீடுகள் ஸ்ப்ரே அடிக்கிறதுக்கு நம்ம கார்டன் பிளான்ட்டுக்கு யூஸ் பண்றோம் இல்லையா, அதுக்கும் இந்த கேனுக்கு இந்த ஸ்ப்ரேக்கும் உள்ள வித்தியாசம் சொல்றேன் பாருங்க. உங்களுக்கு யூஸ் இருந்ததுன்னா நீங்க இதை வாங்கலாம். இதை எப்படி யூஸ் பண்ணணும்னா, சாதாரண கூல்ட்ரிங்க்ஸ் கேன்ல மாட்டிக்கோங்க. ஒரு 5 டைம்ஸ் பம்ப் பண்ணீங்கன்னா ஏர் ஃபுல் ஆயிடும். ரெண்டு வகையா யூஸ் பண்ணலாம், ஸ்ப்ரே அண்ட் ப்ரெஷர் யூஸ் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் வந்து இதை டைட் பண்ணிட்டீங்கன்னா spray garden plant agriculture purpose use பண்ணலாம். செடிகளுக்கு மருந்து அடிக்க, தோட்டங்களுக்கு மருந்து அடிக்க யூஸ் பண்ணலாம். ரெண்டாவது, ஆடு மாடு கோழி வளர்க்குறோம், மாடு மேல பூச்சி உட்காருது, கொசு உட்காருதுன்னா டெய்லி மருந்து கலக்க வேண்டாம். வாரம் ஒரு முறை ஒரு பெரிய டேங்க்ல கலந்து வச்சுட்டு ஒரே அளவா மருந்து ஸ்ப்ரே பண்ண யூஸ் பண்ணலாம். ரெண்டாவது, இந்த நாசில கொஞ்சம் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா வண்டி கழுவுறது, பைக் அண்ட் கார் வாஷ் பண்றது யூஸ் பண்ணலாம். 2 வீலர் 4 வீலர் வாஷ் பண்ணலாம். மூணாவது, ஹைட் பாருங்க, ஒரு 10ல இருந்து 12 அடி வரைக்கும் தென்னை மரம், மாமரம், பலா மரம், வாழை மரம், கொய்யா மரம், முருங்கை மரம், இந்த மாதிரி 10ல இருந்து 12 அடி வரைக்கும் மரங்களுக்கு மருந்து தெளிக்க, தண்ணி தெளிக்க, கெமிக்கல் தெளிக்க யூஸ் பண்ணலாம். பேட்டரியோ மோட்டரோ கரண்ட்டோ சார்ஜோ எதுவுமே இல்லை. சாதாரணமா கூல்ட்ரிங்க்ஸ் கேன்ல மாட்டிக்கோங்க. ஒரு 4 வாட்டி இதை வந்து பம்ப் பண்ணிக்கோங்க. இந்த நாசில டைட் பண்ணுங்க, பட்டன் அழுத்துங்க, மணி மணியா மணி மணியா அதுல மருந்து, தண்ணி, கெமிக்கல் எல்லாமே ஸ்ப்ரே ஆகும். இதோட ஆக்சுவல் காஸ்ட் வந்து 150 ரூபாய் விற்கிறோம். இங்க கண்காட்சிக்காக வெறும் 100 ரூபா தரோம். நம்ம சேனலை பார்த்துட்டு எப்போ தொடர்பு கொண்டாலும் உங்களுக்கு ஃப்ரீயாவே கொரியர் பண்ணிடுவோம். இதை வேணும் வாங்கணும் அப்படின்னா இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க, 9841631091. என் பேர் அசோக். நீங்க எப்போ வேணா தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.